வணக்கம், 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 வணக்கம். இந்த வச்சு செய்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு சம்பவம் போன வீடியோ நமக்கு நடந்துருச்சு. அது ஒன்றும் இல்லை. அது எந்த மாதிரியான சம்பவம் அப்படின்றத பார்க்கலாம். போன தடவை நம்ம போட்டோம் பார்த்தீங்களா, தெலுங்கு ஹிஷ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டெலாம் ஏன் தமிழுக்கு தரவில்லை நம்ம இசைஞானி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சராசரி ரசிகனாக, ஒரு நல்ல ரசிகனாக தான் நானும் போட்டிருந்தேன் அந்த வீடியோவில். போட்ட உடனே பார்த்துக்குங்க, அடுத்தடுத்து வந்து அதை பார்த்தீங்கன்னா
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
வினோத்னு ஒரு தம்பிலாம், நீங்களாம் என்ன ரசிகர், நீங்கள் போங்க, நான்லாம் வெறியருங்க, ராஜா சாருடைய வெறியர். நீங்கள் சொன்ன இந்த ஏப்ரல் 1 விடுதலை படம் சத்யவான்னு சொல்லி ஏற்கனவே ரீமேக் ஆகி தமிழில் வந்திருக்கு, நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு கேட்க எனக்கு பயங்கரமான ஷாக்கு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அப்புறமா உள்ளே போய் பார்த்தா, ஆமாங்க, சத்யவான்னு சொல்லிட்டு முரளி நடிச்சு இந்த படம் ரீமேக் ஆகியிருந்திருக்குது தெலுங்குல, தமிழில். பட் ஆனால் தெலுங்கு பாட்டு ஹிட்டான அளவுக்கு தமிழில் பாட்டு ஹிட் ஆகலை, அதை நான் ஓப்பனாக சொல்லிக்கிறேன். ஆனால் இது எப்படி எனக்கு தெரியாமல் போச்சுன்னு எனக்கே புரியலை. சப்போஸ் உங்களை என்னை மாதிரியே நீங்களும் தெரியாதவங்களா இருந்திருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க, உங்களுக்கு இந்த படம் வந்திருக்குது அப்படின்றது தெரியுமா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் இன்னொரு படம் இளம் நெஞ்சே வா அப்படின்னு சொல்லிட்டு அதே படத்தை அந்த தெலுங்குல சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நம்ம ஒரு தொலிமுத்து அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்தும் திவ்யா பாரதி நடிச்சு அது இளம் நெஞ்சே வான்னு சொல்லிட்டு டப்பிங் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது, டப் பண்ணி இருந்திருக்காங்க. ஸோ அந்த படமும் பெரிய ஹிட்டாக இங்கே ஓடலை. பட் ஆனால் அந்த இதெல்லாமே வந்திருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ரசிகர்கள் சொல்றதை பார்த்தோன்னா எனக்கு ஆச்சரியமா போச்சு, என்னடா நம்மளோட வெறித்தனமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
ரொம்ப கஷ்டமா போச்சு. ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே சொல்றேன். அப்புறம் இன்னொரு மேடம், ஒரு சகோதரி சிஸ்டர்ஸ் சுமதி நினைக்கிறேன், சிஸ்டர் ஒருத்தங்க இந்த மாதிரி நீங்க பேசுற இதுல விஷயம் இல்லை, விஷயம் கம்மியா இருக்குது, பேச்சு தான் அதிகமா இருக்குது, ஒன்றும் விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். சரி ரைட், எனக்கு தெரியுது. அதாவது நம்ம போட்ட வீடியோ அப்படி இப்போ தெலுங்குல உள்ள பாடல்கள் எடுத்து போடும்போது நம்ம தெலுங்கு இண்டஸ்ட்ரியில என்ன அதிகமாக நடந்தது அப்படின்றது நமக்கு அந்த பாட்டை எடுத்தப்ப என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், அது எப்படி நடந்தது, எப்படி அவங்க இளையராஜா பாட்டு வாங்கினா, இந்த மாதிரி இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ அதனால என்னால் அதை சொல்ல முடியல. பட் பாட்டு எனக்கு பிடிச்சிருந்தது. ராஜேந்திர பிரசாத் வந்து இளையராஜா சார் மேலே எவ்வளோ ஒரு மரியாதை வச்சிருக்காங்க, அந்த இண்டஸ்ட்ரியில உள்ளவங்க கூட எப்படி வச்சிருக்காங்க, இந்த மாதிரியான சில விஷயங்களை மட்டும் தான் என்னால் சொல்ல முடிஞ்சது. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்த விஷயங்களை இன்னும் கொஞ்சம் நல்லா பக்காவா பிளான் பண்ணி பண்ணிடுவோம்,
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனிமேல் இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி. நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன். ஆமாம், எடுத்த உடனே சொல்லிடுறேன், இது வந்து தமிழ்லேயே வந்திருக்குதுங்க, தெலுங்குலேயே வந்திருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் தெலுங்குல உள்ள பாட்டெலாம் ரொம்ப அமோகமாக தான் இருந்துச்சு. எல்லாருமே நல்லா ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். ராஜா சாருடைய பல விஷயங்களை பற்றி நம்ம ஒன்றா பார்க்குறோம். பாடல்களை பற்றி, அவருடைய ஜேர்னியை பற்றி எல்லாம் பார்க்கணும். நிறையா வரும், நிறையா பார்க்கலாம். அவர் ஒரு ஜீனியஸ். ஸோ இப்போ இந்த எபிசோடில் இப்போ என்ன பார்க்கலாம்?
நம்ம பார்க்க போகிறது ஒரு அற்புதமான ஒரு படம், ஒரு பாட்டு, தாலாட்டு பாட்டு. அந்த தாலாட்டு பாட்டா தெய்வீக பாட்டா எல்லாமே கலந்த பாட்டு. அது என்ன பாடல், அந்த பாடலை வந்து இளையராஜா எப்படி கொடுத்தாங்க, ஜானகிம்மா எப்படி பாடினாங்க, அந்த படத்தில் அந்த படத்தோட மேஜிக் என்ன, அந்த பாட்டோட மேஜிக் என்ன அப்படின்றதெல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க, ஃபஸ்ட் டைம் வந்திருக்கவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு கமெண்ட் அடிங்க, ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் நண்பர்களுக்கு. எங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு நான் ஆமாம், அவ்வளோதான். சரி, இது என்ன படம் அப்படின்னா 91ல் வந்த படம் குணா. சொல்லவே வேணாம். அந்த படம் வந்த டைமில் அந்த படத்தோட வீச்சு இல்லைனாலும் இப்போ வந்து குணா அப்படின்னாலே ஒரு அற்புதமான ஒரு படம். அதுலேயே நம்ம கமல்ஹாசன் சார் வந்து ரொம்ப அற்புதமாக அந்த கதையை வந்து யாருமே எடுக்கவே மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு கதையை தொட்டிருப்பார். சரி, நம்ம அந்த கதைக்குள்ள நம்ம அந்த கதையை பற்றி நான் பேசினா நிறையா பேசிக்கிட்டே இருக்கணும். சரி, அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடலாம். இப்போ வந்து ராஜா சார்கிட்ட ஒரு பாட்டு. நம்ம இந்த படத்தில் வந்து குணால வந்து நமக்கு இந்த கண்மணி அன்போடு காதலன் அந்த பாட்டு வந்து எவ்வளோ பெரிய ஹிட்டுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த படத்தில் ஒரு அருமையான பாட்டு ஜானகிமா பாடியிருப்பாங்க. அந்த பாட்டு, உன்னை நான் அறிவேன் என்னை அன்றி யார் அறிவார், கண்ணில் நீர் வழிந்தால் உன்னை அன்றி யார் துடைப்பார்.
உன்னை நான் அறிவேன், என்னை அன்றி யார் அறிவார்.
வாலி ராஜா சாரும் வாலி ஜானகி அம்மா கமலஹாசன், சொல்லவே வேணாம். அதாவது இந்த பாட்டில் வந்து கமலஹாசன் முதல்ல இந்த இது ஃபஸ்ட்டு இந்த அந்த மேக்கிங் வீடியோ அப்படின்னு சொல்கிற மாதிரி மேக்கிங் ஆடியோ போட்டாங்க. குணா கேசட்லேயே வந்துச்சு. இந்த பாட்டெல்லாம் அவர் எப்படி கேட்டார், ராஜா சார் அவங்கள பேசிக்கிற மாதிரி, கமலஹாசன் சார் சுச்சுவேஷன் சொல்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் வந்திருக்குது. இப்போ யூடியூப்ல இருக்குது, நீங்கள் போய் செக் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக இருக்கும். ராஜா சார் அவர் சொல்லும்போது அப்போவே இந்த பாட்டுக்கு சொல்கிறாரு. அதாவது இந்த பாட்டு வந்து ஒரு ரெட் லைட் ஏரியாவில் தான் நடக்குது இந்த கதை. குணாவுடைய அம்மா வந்து தவறான வழியில இருக்கிறவங்க, அப்பா விட்டுட்டு போயிடுறாரு. ஸோ அதனால அந்த மன அழுத்தத்தினால அவன் ஒரு மனப்பிறழ்வு நோயில இருக்கிற ஒரு வாலிபன். ஸோ அவனை வந்து தேத்துற மாதிரியான பாட்டு. அந்த ஒரு சோகமான ஒரு சூழ்நிலையில இருப்பான், அப்பா அவனை தேத்துற மாதிரியான பாட்டு. அதே அவங்க அம்மா கிட்ட ரெட் லைட்ல வேலை பார்க்கக்கூடிய செக்ஸ் ஒர்க்கராக வேலை பார்க்கக்கூடிய ரேகா கேரக்டர் இருப்பாங்க. ரொம்ப அருமையான கேரக்டர். அவங்க வந்து ரோசி, அவங்க வந்து குணாவை லவ் பண்ணுவாங்க. அவங்க தான் அந்த பாட்டை பாடுவாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல அவங்க பாடணும். இது வந்து அது போக இந்த ரெட் லைட் ஏரியாவுடைய சுச்சுவேஷன், வெளியே இருக்கிற மியூசிக் எல்லாமே அங்கே என்னென்ன நடக்குது அப்படின்றது ஒரு சர்வைவல் மாதிரி போயிட்டு திரும்பி வரும் கேமரா. இது ரொம்ப அற்புதமாக பண்ணியிருப்பாங்க. ராஜா சார் அப்போ கமல்ஹாசன் சொல்லும்போது, அவர் கமல்ஹாசன் சார் சொல்லும்போது ராஜா சார் சொல்லுவார், ஃபர்ஸ்ட் பாட்டை போட்டுருவோம், நம்ம அப்புறம் என்னென்ன கொண்டாடலாமோ அதை கொண்டாந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ராஜா சாரை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெளியே உள்ள சத்தங்கள் மூலமாக பாட்டு போடுறதுல ரொம்ப கில்லாடி அவர், சொல்லவே வேணாம். சரி, சப்புன்னு அரைகிறதுல இருந்து பண்ண படாததுல இருந்து செவ்வந்தி பூ முடிச்ச சின்ன can start பண்ணுவார். இந்த புதுநெல் புதுநாத்துலலாம் அட்டேங்க அப்பா அந்த துவைக்கிற சத்தத்தை வச்சு ஒரு பாட்டு பண்ணுவார். ஸோ இந்த மாதிரி அது சின்ன சின்ன தமிழ்லாம் அந்த போவமா ஊர்வலமுக்கு அந்த வெளியே உள்ள அந்த ஒரு இதுவே ஒரு சவுண்டே அவருடைய அது ஒரு Magic மாதிரி பண்ணிடுவார், அட்டகாசம் பண்ணிடுவார். ஸோ அவர்கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைச்சோன்னா அவர் ரொம்ப அனாவசியமாக பண்ணிட்டார். வாலி உட்காந்து எழுதிட்டார் இந்த உன்னை நான் அறிவேன் அப்படின்ற பாட்டு. பாருங்க, வேற லெவல். அது ஜானகியம்மா ஆரம்பிப்பாங்க. இதில் எவ்வளோ பேர் நோட் பண்ணி தெரியல. அது வந்து கமல்ஹாசனுக்கும் மிகப்பெரிய கிரெடிட் கொடுக்கணும் அவருக்கு, சாருக்கு. அப்படியே அவங்க அந்த ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட்டு இந்த பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் காத்தாடியிலேருந்து தான் வரும் சத்தம். கிரும் வரும் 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 அந்த ஃபேன் ஓடுற சவுண்ட்லேருந்து ஆரம்பிப்பார் ராஜா சார். வரும் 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 ஓட ஆரம்பிச்சிடும். ஃபேன் ஓடவும் அப்படியே அந்த பாட்டை ஆரம்பிக்கும், ஸ்லோவாக ஆரம்பிப்பாங்க. அப்போ ரோசி என்ன பண்ணும், அப்படியே இல்லை கேமரா திருப்பினாங்க பார்த்தீங்கன்னா ஜன்னலில் பாருங்க, அப்படியே பொழுது மங்கிரும். சூப்பராக இருக்கும் அந்த சீனை. அப்படியே பொழுது மங்கிரும். மங்கின உடனே இவங்க விளக்கேற்றுவாங்க. விளக்கேற்றும் போது பார்த்தீங்கன்னா அதுலேயும் பாருங்க சிவன் பார்வதி ஒன்றா இருக்கிற மாதிரி அர்த்தநாரீஸ்வரர் படத்தை வச்சிருப்பாரு கமலஹாசன். அது ஒரு மாதிரியான ஒரு இதுன்னு சொல்லலாம், குறியீடுன்னு கூட சொல்லலாம். அது வச்சுக்கலாம், எப்படினாலும் வச்சுக்கலாம். ஏன்னா அந்த இடத்துல வச்சுட்டு அப்போ அவர் அப்போ அவங்க பாட ஆரம்பிச்சிருவாங்க. ரோசி பாடும்போது அவர் கண்ணில் அப்படியே கண்ணீர் அப்படியே இறங்கும். அவருக்கு மாத்திரை வேற கொடுத்துருப்பாங்க, ஸ்லீப் ஊசி போட்டிருப்பாங்க நினைக்கிறேன். ஆமாம், ஸ்லீப் தூங்குறதுக்கு. ஸோ அதை கேட்டுக்கிட்டே அப்படி இருக்கும்போது அப்போ அதில் அடுத்த லைனில் பல்லவியில் யார் இவர்கள் மாயும் மானிடர்கள் ஆட்டி வைத்தாளாடும் பாத்திரங்கள் உன்னை நான் அறிவேன் என்னை அன்றி யார் அறிவார். அவ்வளோ அற்புதமாக இருக்கும் இந்த யார் இவர்கள் மாயும் மானிடர்கள் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா. அப்போ கேமரா வந்து லாங்கில் தான் இருக்கும், நல்லா கவனிச்சா. அப்போ அந்த கமலஹாசன் மட்டும் அதை புரிஞ்சுக்கிட்டு லைட்டாக தலையாட்டுவார். அடுத்த மணிக்கு ஆமா அப்படின்ற மாதிரி ஆட்டி வைத்தால் ஆடும் பாத்திரங்கள் அவர் அப்படி தலையாட்டுவார். ஸோ அவருக்கு இந்த விஷயம் புரியுது அப்படின்றத ரொம்ப அழகா பண்ணியிருப்பாங்க. அதை வந்து கட் பண்ணி தனி ஷார்ட்டாக கூட காமிச்சிருக்கலாம் கமலஹாசன் தலையாட்டுறதை. ஸோ அந்த மாதிரி காமிச்சிருக்க மாட்டாங்க. ரொம்ப ரியலிஸ்டிக்காக அப்படியே போய்கிட்டே இருக்கும் கேமரா. கேமரா போகும்போது அந்த ஒரு 2 லைனுக்கு மட்டும் அவர் அப்படியே மெதுவாக தலையாட்டுவார்.
வைத்தாலாடும் பாத்திரங்கள் உன்னை
ஆமா புரிஞ்சுக்கிடுச்சு, ஆமா இந்த மானிடர்கள்லாம் வந்து சாதாரணமாக ஒரு இது அப்படின்றது. ஸோ அப்போ அந்த உள்ள அப்படியே வரலட்சுமி அம்மா, கமலஹாசன் அம்மா இல்லைங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சாமிக்கு பூஜை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க உள்ள உட்காந்து அவங்க பண்ற தொழில் எதுவோ அது எப்படியோ பாவம் அதெல்லாம் உண்மையிலேயே அவங்க சாமிக்கு வந்து பூஜை பண்ணிட்டு அந்த இதில் இருக்கும் அந்த அம்மா, அவங்க உட்காந்துருப்பாங்க. ஸோ அப்படியே கேமரா வந்து ஜன்னல் வழியா திடீர்னு டப்ப டப்புன்னு சவுண்டு கேட்கும். கேட்ட உடனே ஃபேனில் தான் ஏதோ கோளாறு அப்படின்னு சொல்லிட்டு ரேகா அப்படி விதமாக பார்ப்பாங்க. ஃபேனை பார்த்தா ஃபேன் அது பாட்டு ஓடிட்டு பார்த்தா ஜன்னல் வழியா வெளியே அப்படியே அப்படியே அடுத்த ரூமுக்கு போகும், பக்கத்து வீடு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஜல் கச்சேரி நடக்கும். அந்த கச்சேரியில வந்து பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு இப்போ அந்த ரெட் லைட் ஏரியா தானே எப்படி இருக்கும் அந்த அட்மாஸ்பியர்லாம் அப்படியே காமிப்பாங்க. அங்கே கொஞ்ச நேரம் அந்த கேமரா அப்படியே அதை அந்த சுச்சுவேஷனை பண்ணிட்டு அப்படியே அப்படியே ஜன்னல் வழியாக வெளியே போகும். வெளியே போனோடனே கொஞ்சம் தள்ளி போனால் ஒரு சைக்கிள் ரிச்சா வரும். ரிச்சால ஒரு சின்ன பையன் வந்து அந்த வீலில் கட்டையை வச்சுட்டு கட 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 கடன்னு சவுண்ட் வரும். ஸோ அதுலேருந்து அப்படியே அந்த மியூசிக்கே சேஞ்ச் ஆகும். கட கட கடன்னு போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கார்பெண்டரு கட்டில் வந்து சரி பண்ணிக்கிட்டு இருப்பார். சக் சக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அந்த இடத்துல வந்து வெறும் ஒரு டேபிளையோ ஒரு சாதாரண ஒரு கார்பெண்டரை வேலை பார்க்குற மாதிரி காமிச்சிருக்க மாட்டாங்க. ஒரு கட்டில் வந்து கவுத்து போட்டு அதெல்லாம் டைரக்டர் டச்சுன்னு சொல்லலாம், கமல்ஹாசன் டச்சு, அதை சரி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே பாட்டே ஒரு குத்து பாட்டுக்கு மாறும். அப்படியே தெலுங்குல செம்மையா இருக்கும். அந்த அப்படியே ஹோயிலா ஹோய் ஹோய் ஹோயிலா ஹோய்னு ஜானகி அம்மா தான் அந்த வரிகள் பாடினது. அவங்க தான் மென்மையான குரல்ல அப்படியே ஒரு குத்து சாங்கா மாற்றுவாங்க. மாற்றி அவங்கள பற்றி இது அவங்க ஒரு பெரிய ஜீனியஸு.
லபோ லபோ லப் ஜனகா கசா பிசா ஜாம் ஜனகா.
அப்போ அப்படியே உள்ளே போயிட்டு அந்த டான்ஸை முடிச்சுட்டு அப்படியே திருப்பியும் உள்ளே வரும் கேமரா. வந்தால் இப்போ ரேகா இருக்க மாட்டாங்க, அவங்க ரோசி கேரக்டர் போயிடுவாங்க. நம்ம வரலட்சுமி அம்மா அமைதியாக உட்காந்துட்டு உன்னை நான் அறிவேன்னு அவங்களுடைய அற்புதமான அந்த வாய்ஸில் அந்த பாட்டை முடிச்சு வைப்பாங்க. இதில் கூட பார்த்தீங்கன்னா அந்த வரிகளுடைய இதுதான் எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. பட் நான் பார்த்த வரைக்கும் ராஜா சார் போட்ட அந்த மியூசிக்காக இருக்கட்டும், ஸோ அதில் அந்த வாலி எழுதின வரிகளை பார்த்தீங்கன்னா, தேவன் என்றால் தேவன் அல்ல தரை மேல் உந்தன் ஜனனம். ரொம்ப அற்புதமான வரிகள்.
தேவன் என்றால் தேவன் அல்ல தரைமே.
அதாவது நீ வந்து தேவனா இருந்தால், அதாவது மனித பிறவி இல்லை, நீ ஒரு அவதாரமா இருக்கலாம் இருந்தால் இல்லை, அப்படி இல்லை, நீ வந்து தரைமேல் தான் உன் ஜனனம். அதாவது நம்ம புராணங்கள்லாம் அவதாரங்கள் அப்புறம் பார்த்துருப்போம், எத்தனையோ தெய்வங்கள் அப்புறம் எந்த தெய்வமுமே பெண்ணோட வயிற்றுல இருந்து பிறந்த மாதிரி காமிச்சிருக்க மாட்டாங்க, பூராமே ஒரு அவதாரமா தான் காமிப்பாங்க. ஆனா நீ அப்படி இல்லை, நீ சாதாரணமாக தான் பிறந்திருக்க. சரி, ஜீவன் என்றால் ஜீவன் அல்ல என்னை போல் இல்லை சலனம். அது உண்மை. நீ சாதாரண மனுஷ ஜென்மமா இருந்திருந்தீங்கன்னா இந்த மாதிரி நீ சலனப்பட்டிருப்ப. நான் உன்கிட்ட சலனப்படுறேன் அப்படின்னு. இந்த இடத்துல அந்த ரோசி கேரக்டர் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு கேரக்டர். அதாவது குணா வந்து அபிராமினா யாருன்னே தெரியாது.
அவ மேல அவ்வளவு பிரியம் வச்சிருப்பாரு. அந்த அபிராமி கேரக்டரை கடத்திட்டு போயிட்டு அந்த அபிராமி கேரக்டர் குணாவை புரிஞ்சுக்கிறதுக்கே லேட் ஆகும். அப்படி லேட் ஆகி தான் அவங்க லவ் பண்ணுவாங்க. அந்த கண்மணி அன்போடு அந்த சில சம்பவங்கள் அதுக்கு நிறைய டிராவல் பண்ணுவாங்க. படமே பாதி படம் முடிஞ்சிடும். குணா மேல அது லவ் பண்ற. ஆனா ரோசி வந்து குணாவை சின்ன வயசுல இருந்தே பாக்குறவங்க. ஒரு காலகட்டத்துல இருந்து குணான்னா இப்படி நல்லவன், அவன் நல்லவன் தான், சுத்தி இருக்க சூழ்நிலையில தான் அவனை இப்படி காமிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புரிஞ்சுக்கிட்டு லவ் பண்ணுவாங்க. ஒரு அற்புதமான ஒரு இடம் அந்த இடம். அதுல அந்த இடத்துல இந்த பாட்டுக்கு அவ்வளவு அருமையான வரியில எழுதியிருப்பார் வாலி சார். ஏன் தான் பிறந்தாயோ இங்கே வளர்ந்தாயோ காற்றே நீயே சேற்றின் வாடை கொள்ள வேண்டும்
காற்றே நீ ஏன் சேற்றின் வாடை கொள்ள வேண்டும்.
உன்னை நான் அறிவேன். காற்றே நீ ஏன் இங்க பிறந்த, எதுக்காக இங்க வளர்ந்த, காற்றே வீசுகின்ற காற்று, அதாவது காற்று வந்து வீசுச்சு அப்படின்னா ஒரு மலர்களுக்கு இடையில் வீசும்போது அந்த மலருடைய ஒரு மனம் வரும். சேற்றில வந்து இந்த காற்று வீசும்போது அந்த சாக்கடையோட வாசம் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீ ஏன் இங்க வந்து பிறந்த, என்ன காரணம், இதனால இப்படி கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழுதுகிட்டு இதை வந்து ஒரு தாலாட்டு பாடல்னு சொல்லலாம், அம்மா பாடுற மாதிரி,
உன்னை நான் அறிவேன், என்னை என்று யார் அறிவார்?
காதல் பாடல்னு சொல்லலாம், அதே அந்த ரோசி பாடுற மாதிரி ஒரு தத்துவ பாட்டுன்னு சொல்லலாம். இந்த பாட்டை இதுல வர்ற வரிகளை கவனிச்சு பார்த்தீங்கன்னா, கூர்ந்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு தத்துவ பாட்டுன்னு சொல்லலாம். இந்த மனு யார் இவர்கள் மாயும் மானிடர்கள் அப்படின்ற ஒரு அந்த ஒத்த வரியில முடிஞ்சு போச்சு. நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே நிறைய பார்த்திருப்போம் தத்துவ பாடல்கள். கமலஹாசன் அருமையா எழுதியிருப்பாரு. அதுக்கடுத்து வாலி அவர்கள் இந்த இதில் ரொம்ப நல்லா சொல்லவே வேணாம், அவங்களாம் அசால்ட்டு. ஆனா அந்த சுச்சுவேஷன் இருந்தாலும் வார்த்தையில போடுறது இருக்கு பாருங்க, அது சூப்பரா இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ராஜா சாருடைய மியூசிக்கும்
పురం పిల్ల ఆ పోతు రేకు గుల్ల కద్దు చూడు మళ్ళా ఆ సాకి.
அப்படி அப்படியே போய் ஒரு டிராவல் பண்ணிட்டு வந்து திருப்பி அந்த இடத்துல வந்து உட்காரும். நம்ம தலையை தடவி கொடுத்துட்டே அந்த கடைசி வரியை பாடுவாங்க. உன்னை நான் அறிவேன் என்னை அன்றி யார் அறிவார்.
தாய் பறவை மிதித்தால் சேய் பறவை நோவதில்லை.
உண்மையாக பாடி முடிச்சிருவாங்க. வரலட்சுமி வாய்ஸ் சொல்லவே வேணாம். பழைய ஒரு திறமையான ஒரு பாடகர் அவங்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக சொந்த குரல் நிறையா பாடினாங்க. ஏடு இருந்தா அந்த தில்லையிலே அந்த மாதிரி பாடலாம் பாடினாங்க. ஸோ இந்த படத்துக்கு அவங்க ஸ்பெஷலாக கொண்டாந்துருப்பாரு ஆமாம் கமல்ஹாசன் சார். அதுக்கப்புறம் தான் காக்கா ராதாகிருஷ்ணன் இந்த படத்தில் வருவார். படமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோரி. அதில் ராஜா சார் பண்ண பி மேஜிக் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த பாட்டை பற்றின சில விஷயங்கள் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் இதில் பகிர்ந்திருக்கேன். நான் இந்த பாட்டை திரும்பி திரும்பி நான் பார்க்கும்போது எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு மாதிரி புரியும். இந்த பாட்டு ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு மாதிரி அந்த மாதிரி ஒரு பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை விட இன்னொரு பாட்டு ஒன்று இதே படத்தில் இருக்குது.
அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக போடுறேன். அப்பன் என்றும் அம்மை என்றும் அப்படின்ற பாட்டை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் போடலாம். போடலாம்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த பாட்டை பற்றி நான் நிறையா பேசணும். அதெல்லாம் அப்படி ஒரு தத்துவ பாட்டு. அடுத்து நம்ம ராஜா சார் கன்னடத்தில் போட்ட பாடல்களை பற்றி பதிவு ஒன்று போடலாம்னு இருக்கேன். போடலாமா வேணாமா நீங்களே சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை இப்போ நீங்கள் போட வேணாம்னு சொன்னால் நான் போட்டு தான் இருப்பேன். ஆமாம், ராஜா சாருடைய இது அது அவருடைய புகழ் வந்து எப்படி தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அப்படின்னு 4 மொழியில் பரவி இருந்துச்சு. அதை தாண்டி ஹிந்திக்கும் போயிட்டாரு. இருந்தாலும் 4 மொழியில் அவரை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருஷமா அசைக்க முடியாத இருந்தார். ஸோ அவர் கன்னடத்தில் குறைவான பாடல் தான் போட்டிருக்காரு. ஸோ அதை பற்றி நான் பதிவு போடலாம்னு இருக்கேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த குணா படத்தில் வர பாட்டில் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்ன, அந்த படத்தில் உள்ள விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சது என்ன அப்படின்றது கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மறக்காமல் சந்திக்கலாம். ராஜா சாரை பற்றி இன்னும் நிறையா பேசலாம். வணக்கம்.